அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். இன்றைக்கு ஒரு தலைப்பு வந்து இம்மைக்கும் மறுமைக்கும் நல்லதையே வேண்டுதல். இம்மைக்கும் மறுமைக்கும் நல்லதை வேண்டுதல். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக, நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று கூறுவோரும் மனிதர்களில் உள்ளனர். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இந்த மாதிரி துவா கேட்டால் தான் அல்லாஹ் இம்மையிலையும் நம்மளை சந்தோஷமாக வச்சுப்பான். அதே மாதிரி மறுமையும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையிலையும் நம்ம நல்ல விதமாக நிம்மதியாக இருக்கணும். நரக வேதனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கணும்னா ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த துவாவை கேட்கணும். இதுக்கு அரபியில் நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் என்று கூறுவோரும் மனிதர்கள் உள்ள இதை அல் பக்கரால இரண்டாவது அத்தியாயம் வசனம் 201 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகீனா அதாபன்னார். இது எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு துவா. இந்த துவாவை தான் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி இந்த மாதிரி ரப்பனா ஆத்தினா ஓதுனாலும், அதே மாதிரி ஆயத்துல் குர்சி அது ஓதுனாலும் அல்லாஹ் நமக்கு ஆயத்து குர்சி கடமையான தொழுகைக்கு பின்னாடி நம்ம ஓதுனா மரணத்தை தவிர மற்ற எதுவும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு நமக்கு தடையாக இருக்காது. அந்த மாதிரி அல்லாஹ் இந்த ஆயத்து குர்சியில் அவ்வளோ ஒரு முக்கியத்துவத்தை அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் ஒவ்வொரு தொழுகைக்கு உங்கள் ஃபர்லுனா கடமையான தொழுகை, அந்த தொழுகைக்கு பின்னாடி அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ஓதுனீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கேற்ற நன்மையை கொடுப்பான். ஆனால் இது வந்து இம்மைக்கும் மறுமைக்கும் கேட்க வேண்டிய துவா. கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தொழுகையில் ஃபர்லான தொழுகை தொழுது அடுத்த நிமிஷமே மனிதர்கள் எழுந்து போயிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு அலுவல். எந்த இடத்துல நீங்கள் தொழுதுட்டு அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்து நீங்கள் அமைதியாக உட்காந்துருந்தா கூட மலக்குமார்கள் உங்களுக்காக அந்த இடத்துல துவா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அல்லாவுக்காக அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து தொழுகை முடிச்சுட்டு உட்காந்து ஒரு 5 செகண்ட் உட்காந்திங்கன்னா அந்த 5 செகண்டும் மலக்குமார்கள் உங்களுக்காக துவா கேட்பாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு அந்த தொழுகையில் தொழுகை முடிந்த பிறகு அமர்ப்ப இருக்குது. அதனால் தொழுத உடனேயே அல்ஹம்துலில்லாஹ் எந்திரிச்சு போகாமல் அல்லாட்ட பேசிட்டு அல்லாக்கிட்ட என்ன கேட்கணுமோ என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கப்புறம் உங்கள் அலுவலை நீங்கள் பார்க்க போங்க. ஏன்னா அந்த நேரம் தான் நமக்கு சிறப்புக்குரிய நேரம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், வெளியில் போகிறோம், மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம். இப்போ இறைவனை பற்றி சில பேர் நினைப்பாங்க, சில பேர் நினைக்கக்கூட நேரம் இருக்காது. பள்ளிவாசலுக்கு வந்தால் தான் அல்லாவை பற்றி நினைக்க தோணும். அதே மாதிரி பாங்கு சொல்லும்போது தொழுவணுமே அப்படின்ற எண்ணமும் வரும் மனிதர்களுக்கு. அதனால் தொழுகை முடிஞ்சதும் ஒரு 5 நிமிஷமாவது அல்ஹம்துலில்லாஹ் உட்காந்து ஆயத்து குர்சி ஓதி அல்லாஹ் கிட்ட கையேந்தி உங்களுக்கு என்ன கவலை இருந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலும் உங்கள் இறைவன்கிட்ட பேசி துவா கேளுங்க. அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். அதான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கீனா அதாபன்னார் என்றே அதிகமாக பிரார்த்தித்து வந்தார்கள். இந்த துவாவை தான் அதிகமாக பிரார்த்தித்து வந்தாங்களாம். இதன் பொருள் வந்து, எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஈருலகத்துக்கும் அல்லாஹ் நன்மையை கொடுக்கணும்னு நம்ம கேட்குற துவால தான் இருக்குது. அப்புறம் நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. நரகத்துடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் வந்து அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாரையும் பாதுகாக்கணும்னு இந்த துவாவை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நபி வந்து கேட்க சொல்லியிருக்காங்க. இதை அறிவிப்பவர் அனஸ் அலி அவர்கள். நூல் புகாரி 6389, முஸ்லீம் 5219. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.